இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்துள்ள ஒரு அழகிய தீவுதான் இலங்கை. இயற்கையின் சொர்க்கமாக காணப்படும் நாடு. 2025ஆம் ஆண்டுக்கான நிலவரப்படி உலக பயண வலைத்தளமாகிய பிக் செவன் டிராவல் தேர்ந்தெடுத்த உலகின் மிகவும் அழகான தீவு இலங்கையாகும். இவ்வாறு அழகும் வளங்களும் நிறைந்த இலங்கை உலகின் தொன்மையான வரலாற்றை கொண்ட நாடுகளிலும் ஒன்றாகும். இலங்கையில் பௌத்தம், ஹிந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், ரோமன் கத்தோலிக்கம் போன்ற மதத்தை பின்பற்றுபவர்களும் தமிழ், சிங்களம் போன்ற இன்னும் பல மொழிகளை பேசும் மக்கள்களும் வாழ்கின்றார்கள். இவ்வாறு பல்மத பல்கலாச்சாரத்தை கொண்ட ஒரு தீவினுடைய வரலாற்று சுருக்கத்தை இந்த காணொளியில் காணலாம். வணக்கம் நண்பர்களே, இது நம்ம சேனல் Voice of Universe. நான் உங்கள் பிரசாந்த். பொதுவாக இலங்கையினுடைய வரலாற்றை மகாவம்சத்தினூடாக அறிந்து கொள்ள முடியும். மகாவம்சம் கிபி 6ஆம் நூற்றாண்டளவில் தாதுசேன மன்னன் காலத்தில் இயற்றப்பட்டதாகும். மகாவம்சம் மகாவிகாரையைச் சேர்ந்த புத்த பிக்குவாகிய மகாநாம தேரரினால் பாலி மொழியில் இயற்றப்பட்டதாகும். மகாவம்சம் இலங்கையினுடைய பெருமை என்கின்ற பொழுதிலும் அதில் சிங்கள மொழிக்கும் பௌத்த சமயத்திற்கும் பெருமளவு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேரவாத பௌத்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டே மகாவம்சம் எழுதப்பட்டுள்ளது. மகாவம்சத்தினுடைய குறைபாடாக காணப்படுகின்றது. மேலும் மகாவம்சத்தினுடைய ஆரம்ப பகுதி தமிழின் பெரும் காப்பியங்களான மகாபாரதம், ராமாயணம் என்பவற்றில் கூறப்பட்டுள்ளதை போல பல உண்மை சம்பவங்களுடன் கூடிய கட்டுக்கதைகளால் நிரம்பியுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கையினுடைய ஆரம்ப வரலாறு விஜயனின் வருகையுடன் ஆரம்பமாகின்றது. விஜயன் வட இந்தியா பகுதியைச் சேர்ந்தவன் என்றும் லாலா தேசத்தைச் சேர்ந்த சிங்கபுரத்து இளவரசன் என்றும் மகாவம்சம் கூறுகின்றது. விஜயனுடைய தந்தை சிங்கபாகு. இவர் ஒரு சிங்கத்தின் வழித்தோன்றல் என்று கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே இன்றளவிலும் சிங்கம் சிங்களவர்கள் மத்தியில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விலங்காக காணப்படுகின்றது. இவ்வாறு விஜயன் இலங்கைக்கு கிமு 543ஆம் ஆண்டளவில் வருகை தந்திருக்கலாம் எனவும் மகாவம்சம் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு இலங்கைக்கு வருகை தந்த விஜயன் குவேனியிடம் அடைக்கலம் கொண்டதாகவும் நாளடைவில் இருவரும் காதல் கொண்டு திருமணம் செய்து கொண்டதாகவும் மகாவம்சம் கூறுகின்றது. இவர்களுக்கு ஜீவஹத்த என்ற மகனும் திசாலா என்ற மகளும் பிறந்ததாக மகாவம்சம் கூறுகின்றது. இவ்வாறு சிங்கபாகு மன்னனிற்கும் சிங்க சீவிலிக்கும் மகனாக பிறந்த விஜயன் மிகவும் மூர்க்கத்தனம் கொண்டவனாக காணப்படுகின்றான். இவனது மூர்க்கத்தனம் காரணமாக பலமுறை திருத்த முயற்சி செய்தும் திருந்தாத காரணத்தினால் விஜயனை அவனுடைய 700 தோழர்களுடன் சிங்கபாகு மன்னன் நாடு கடத்துகின்றார். இவ்வாறு நாடு கடத்தப்பட்ட விஜயன் இலங்கைக்கு வந்து தரையிறங்குகின்றார். இவ்வாறு இலங்கையின் தம்பபண்ணி என்ற இடத்தில் விஜயன் தரையிறங்கும் பொழுது இலங்கையில் இயக்கர், நாகர் என்ற இனக்குழுக்கள் வாழ்ந்ததாகவும் இயக்க குலத்து தலைவியாகிய குவேனி குளக்கரையில் நூல் நூற்றுக் கொண்டிருந்ததாகவும் மகாவம்சம் கூறுகின்றது. பின்னர் விஜயன் குவேனியின் உதவியுடன் இயக்கர்களின் கிராமமாகிய சிறிசவத்து என்ற கிராமத்தை அழித்தொழித்து அதன் பிறகு விஜயனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து இலங்கையில் பல கிராமங்களை உருவாக்கியதாக குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறு விஜயனினால் விஜித்தகாமவும் உருவெல என்பவரினால் உருவலகாமவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதே போன்று பல கிராமங்கள் உருவாக்கப்பட்டதாக மகாவம்சம் கூறுகின்றது. இந்த கிராமங்கள் அனைத்திற்கும் தலைமை பதவியை விஜயனே வகிக்க வேண்டும் என்று அவருடைய நண்பர்கள் வேண்டுகோள் விதிக்க, அதற்கு விஜயன் தான் ஒரு அரச குமாரியை மணமுடித்தாலே முறையாக இலங்கையின் மன்னராக முடியும் என்று பாண்டிய இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்றது. குவேனி தன் பிள்ளைகளுடன் காட்டிற்கு சென்றதாகவும் பின்பு இயக்கர்களிடம் தஞ்சம் புகுந்ததாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் தன் இனத்திற்கு செய்த துரோகம் காரணமாக குவேனி கொல்லப்படுகின்றார். விஜயனுக்கும் பாண்டிய இளவரசிக்கும் பிள்ளைகள் இல்லாத காரணத்தினால் விஜயன் தனது சகோதரனாகிய பண்டுவாசுதேவனை இந்தியாவிலிருந்து வரவழைத்ததாகவும் மகாவம்சம் கூறுகின்றது. இதன் காரணமாக விஜயனின் மரணத்தின் பின்பு இலங்கையினுடைய மன்னனாக பண்டுவாசுதேவன் முடிசூடிக் கொள்கிறார். இந்த பதிவினுடைய தொடர்ச்சியும் இலங்கையில் பௌத்த மதம் பரவியது தொடர்பான வரலாற்றையும் அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக அமைந்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்களது நண்பர்கள் வட்டாரத்திலும் பகிர்ந்து கொள்ளவும்.